Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை எல்லாரையும் இந்த ஜூலை மந்த்துக்கு உங்களை நான் welcome பண்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு prophetic voice, the spirit of wisdom. Amen. So இந்த வருடம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவனுடைய அனந்த ஞானத்தின் ஆண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து ஆண்டு என்னன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருன்னா, the manifold wisdom of God. வரலாறு முழுக்க இது வரைக்கும் காலங்கள் காலங்களாக ஆதி காலம் முதல் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற புதையல்களை தேவன் தனது ஞானத்தை அவர் சபையின் மூலியமாக இந்த உலகத்திற்கும் ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அவர் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் உன்னதங்கள்ல உம் இந்த ஹெவன்லி ரெல்ம்ஸ் வந்து சர்ச் மூலியமா இப்போ அவர் ரிலீஸ் பண்ணணுங்கிறது தான் அவருடைய வந்து அவருடைய சித்தமா இருக்குதுங்கிறத தான் இந்த ஆண்டு முழுவதும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். So I bless you this July month with the word, the spirit of wisdom. ஆண்டவர் வந்து இது வாய்ஸா எனக்கு கொடுத்திருந்தாரு. ஸோ என்னோட இணைக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு இந்த வார்த்தையை நான் நான் பிளஸ் பண்றேன். இதுக்கான ஸ்கிரிப்சர் ரெஃபரன்ஸ் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, பவுல் எபேசு பட்டணத்தில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு தனக்கு அவரு பண்ற வேண்டுதலா இருக்குது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று. சோ இந்த நேரத்திலும் பவுல் தனது ஜனங்களுக்காக ஜெபித்தது போல இன்னைக்கு நான் உங்களுக்காக I pray that you be blessed by the spirit of wisdom in all understanding and knowledge. Amen, amen. ஞானம் எங்க இருக்கிறதோ அங்க வெளிச்சம் இருக்கிறது. ஞானம் எங்க இருக்கிறதோ அங்க தெளிவு இருக்குது. இன்னொரு கட்டத்தை நான் தாண்டி சொல்றேன், ஞானம் எங்க இருக்கிறதோ அங்க ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருள் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். God bless you. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் தெளிவிலே நடக்கிறீர்கள். நீங்கள் குழப்பத்திலே அல்ல, நீங்கள் இருளிலே அல்ல. எந்தெந்த காரியத்தை நான் டிசைட் பண்றேன், எந்தெந்த காரியத்தை நான் நடப்பிக்கிறேன், எந்தெந்த காரியத்தை நான் சுதந்திரிக்கிறேன், எந்தெந்த காரியத்தை நான் பேசணும், நான் பண்ணணும், எல்லாவற்றிலும் தேவ ஆவியானவருடைய நடத்துதலின்படி தேவ ஆவியானவர் ஞானத்தின் ஆவியாக உங்க வாழ்க்கையில அவர் அப்படியே டிசெண்ட் ஆகுறாரு, அவர் அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆகுறாருங்கிறத நான் பிளஸ் பண்றேன். இனி குழப்பங்கள் இல்லை, தெளிவான திருஷ்டாந்தங்களின் மூலியமாக அவர் உங்களிலிருந்து அவர் வெளிப்படுகிறத நான் பிளஸ் பண்றேன். ஆமென். இயேசு கிறிஸ்து என்கிற அந்த ஒரு தேவ குமாரன் உலகத்தின் வரலாறையே ரெண்டாக அப்படியே பிளந்துட்டாரு. வேற லெவல் அவரோட ஊழியத்தை அந்த மூன்றரை வருஷத்துல அவர் கலக்கிட்டாரு. அவரோட வார்த்தைகள் இன்ன வரைக்கும் ஆண்டாண்டு காலமாக தியானிக்கப்படுகிறது. இன்னும் அதுல இருந்து வெளிப்பாடுகளை கிணற்றிலிருந்து ஒரு சுவையான தண்ணீராக அது எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதெல்லாம் எப்படி அவரால் பேச முடிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சொல்றாரு, my words are spirit and in truth. என் வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. My words are spirit and life அப்படின்றார். அப்போ எங்க இருந்து அவருக்கு இந்த வேர்ட்ஸ் கிடைச்சது? எங்கிருந்து அவருக்கு இந்த கிரேஸ் இருக்குது? எங்கிருந்து அவருக்கு இந்த வல்லமைகளை செய்கிறதற்கான சக்தி உண்டாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிதாவாகிய தேவன் வானத்தை அவருக்கு திறந்து அவரிடத்தில் தமது பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். He waited to receive the Holy Spirit to do his ministry. தனது சீஷர்களுக்கு சொல்லும் போது, உன்னதத்தில் வரும் பல நாள் நீங்கள் நிரப்பப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேமில் காத்திருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு நான் உங்களுக்கு நான் சொல்றேன், இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் காத்திருந்த காத்திருப்புக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஏனென்றால் தேவ ஆவியானவர் புறாவை போல உங்கள் மீதும் என் மீதும் ஞானத்தின் ஆவியாக, தெளிவின் ஆவியாக, ஆமென், அவரை அறிகிற அறிவின் ஆவியாக உங்கள் மீதும் என் மீதும் அவர் இறங்குகிறார். அவர் மேனிஃபெஸ்ட் ஆகிறார். ஆமென். இந்த ஸ்பிரிட் உங்களுக்கு புத்தியை கொடுக்கிறது, தெளிவை கொடுக்கிறது. உங்களை சுற்றியுள்ள மனிதர்களில் யார் உங்களுக்காக இருக்கிறாங்க, யார் வெறும் வாய் சவடாவா ப்ரொஃபஷனா இருந்துட்டு அஹ் வந்து உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, உங்களுக்கு தேவ ஆவியான தெளிவாக காட்டுவார். He blocks all the leakages from your life. He heals all your wounds from your life. He blesses and he restores. உங்களை மீட்டெடுக்கிறார் எல்லா விதமான பாவர்ட்டியிலிருந்து உங்களை அவருடைய நிர்ணயித்த ப்ராஸ்பரிட்டிக்கு அவர் கொண்டு வந்து நிறுத்துவதில் He blesses you his wisdom. ஞானத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் மிக சம்பந்தம் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது. அது வரலாறு காணாத, இது வரைக்கும் கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, அது மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்கிற சொல்லப்படுகிற ஆச்சரியமான தேவனுடைய ஞானம் உங்க வாழ்க்கையில் என் வாழ்க்கையில தேவன் மேனிஃபெஸ்ட் பண்ண விரும்புகிறார். I bless you this July month. நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொள்கிற ஒவ்வொருத்தர் மீதும் ராஜா இந்த இருள் நீங்கினதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து என்கிற உலகத்தை பிரகாசிப்பிக்கிற ஒளியாகிய உம்மை நீர் இவர்களுக்கு ஞானத்தின் ஆவியாக இந்த மாதத்தில் நீர் இறங்கினதற்காக நன்றி. இவர்கள் நீங்க தெளிவுபடுத்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஆறு மாதங்களும் இந்த ஆண்டிலே நீர் எங்களை வழி நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ஞானம் இவர்களுக்கு பூரணத்துக்கு நேராக வழி நடத்தட்டும். இந்த ஏழாம் மாதம், ஏழு என்றாலே பூரணம் என்று அர்த்தம் ஆண்டவரே. This wisdom will lead them to perfection. This wisdom will lead them into wholeness in the name of Jesus.
I bless the families. குடும்பங்களிலே ஒரு முழுமை ஏற்படட்டும். எங்கெங்க குறைவுகள் இருக்கிறதோ, எங்கெங்க ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதோ, எங்கெங்க காயங்கள் உண்டா இருக்கிறதோ, இந்த ஞானத்தின் ஆவி அங்கே அந்த குறைபாடுகளை சீர்படுத்துகிறதற்காக நன்றி. இந்த ஞானத்தின் ஆவி அங்கே சுகமளிக்கிறதற்காக நன்றி. இந்த ஞானத்தின் ஆவி குடும்பமாய் இவர்கள் கட்டி எழுப்புகிற கிருபைக்காக நன்றி. மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. Have a blessed July month. Amen.